கிடைக்கல அப்படின்ட்டு. இவரோட பூர்வீகம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஜுன்னி காலா அப்படின்ற ஒரு குக் கிராமம், மின்சாரம் கூட பெரிய அளவுக்கு இல்லாத ஒரு கிராமம் அது. புர்னியா மாவட்டம், பீகார்ல பிறந்தவர் அவர். அவங்க அப்பா வந்து ஜே எல் யாதவ், ஒரு கவர்மெண்ட்ல சாதாரணமாக ஒரு கிளர்க்கா இருந்தவர். அவங்க அம்மா ஊர்மிளா தேவி, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் மேக்கர், வீட்டு வேலையா அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு ஓட்டு வீடு தான் அவங்களுக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவருக்கு மூணு சகோதரர்கள், ஒரு சகோதரி, பெரிய குடும்பம். ஆஹ் இவரோட சின்ன வயசுல இருந்து இவரோட மோட்டிவேஷன் அப்படின்றது அவங்களுடைய தாத்தா. இங்கதான் நான் சொல்ல வரேன், நம்ம என்ன இன்ஸ்பிரேஷனா நம்ம எடுக்கிறோமோ அந்த இடம் நம்ம தாக்கம் வாழ்க்கையில நம்ம என்னவா ஆகிறோன்றதுக்கு அப்படின்றதுக்கு முடிவு பண்ணோம். அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் அது. அவங்க தாத்தா அனூப்லால் யாதவ் சின்ன வயசுல இருந்து அந்த விமானங்களை கிராமத்துல இருந்து பார்க்கும்போது, அந்த விமானங்களை பறக்கும்போது நம்ம குடும்பத்துல இருந்து யாராவது ஒருத்தர் இந்த விமானத்துல பறக்கணும், அதை ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்து திரு ஏ கே பாரதி அவர்களுக்கு அந்த கதையை சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு உத்வேகத்தை அவர் கொடுத்திருக்குது. அப்ப நான் ராணுவத்துல போகணும் அப்படின்றதுல சின்ன வயசுலயே ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. ஆனா இப்ப குடும்ப சூழ்நிலை, ஏழ்மை, அவரால் பெரிய பெரிய ஸ்கூல்ல எல்லாம் போய் படிக்க முடியாது. சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சாரு. அதன் பிறகு சைனிக் ஸ்கூலோட எக்ஸாம் எழுதி ஆஹ் அதுல நல்ல மெரிட்ல ஆஹ் திலாலியால இருக்கக்கூடிய சைனிக் ஸ்கூல்ல ஸ்டூடெண்டா சேர்றாரு. பிறகு அங்க பிளஸ் டூ வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு என்டிஏ இருக்கிறதுலேயே ஒரு கஷ்டமான தேர்வு நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி, அந்த தேர்வுல அதிகமான மார்க் பெற்று அதுக்கப்புறம் இன்டர்வியூ கிளியர் பண்ணி என்டிஏல ஜாயின் பண்றாரு. என்டிஏலயுமே அந்த மூணு வருஷம் ட்ரைனிங்ல கடுமையா உழைத்து ஒரு டாப் டென்ல மெரிட் லிஸ்ட்ல அவர் இருக்கிறாரு. அதன் பிறகு இந்தியாவோட விமானப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஃபிளையிங் பிரான்ச்ல ஒரு ஃபைட்டர் பைலட்டா அவர் ஜாயின் பண்றாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்டாஃப் காலேஜ், நம்ம ஊட்டி வெல்லிங்டன்ல இருக்கக்கூடிய ஸ்டாஃப் காலேஜ்ல அதுலயும் ஹை மெரிட்ல போய் சேர்ந்து அதுலயும் மிகப்பெரிய ஒரு தேர்வு பெற்றிருக்காரு. அதன் பிறகு நேஷனல் டிஃபென்ஸ் காலேஜ், அதாவது ராணுவ தல தலைமைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி அது, அந்த இடத்துலயும் டாப் மெரிட்ல போயிருக்காரு அப்படின்றத பாக்குறோம். டிஜே ஏர் ஆபரேஷன்ஸா இப்போ இருக்கிறார் அவரு, ஆபரேஷன் சிந்தூரோடைய சீஃப் ஆர்கிடெக்ட். இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல சுகோய் தேர்ட்டி எம்கே மிக முக்கியமான ஃபைட்டர் ஜெட், அந்த ஃபைட்டர் ஜெட்டோட ஸ்குவாடனுக்கு தலைமை அதிகாரியா, கமாண்டிங் அதிகாரியா இருந்தாரு. அப்புறம் ஸ்பெஷல் ஏர் சப்போ ஏர்ஃபோர்ஸ் ஸ்டாஃப் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடிய அந்த பதவி சென்ட்ரல் கமாண்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரயாகராஜ்ல இருக்குது. அதன் பிறகு ரொம்ப முக்கியமா இந்தியாவுடைய அணு ஆயுதங்களை வைத்துட்டு இருக்கக்கூடிய, அணு ஆயுதங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, இயக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் கமாண்ட், அதுலயும் மிக முக்கியமான பணியில இருந்திருக்காரு. ஏர் ஹெட் குவார்டர் விமானப்படை தலைமையகத்துல இருந்திருக்காரு. அட்வான்ஸ் ஹெட் குவார்டர்ல இருந்திருக்காரு. மலேசியால இந்தியாவுடைய டிஃபென்ஸ் அட்டாச்சி அவர் ரெண்டு மூணு வருட காலம் அவர் பணி புரிஞ்சிருக்காரு. எக்ஸ்ட்ரீம்லி ஃபிட், அவருடைய ரொட்டீன் ஃபிட்னஸ், அவரோட இதெல்லாம் இந்த வயசுலயும் பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஃபிட்டா இருக்கக்கூடிய மனுஷன். அவருடைய நேச்சர் அப்படின்றது அவருடைய கோர்ஸ்மேட்ஸ் கூட பழகினவங்க, அவங்க அப்பா அம்மா கிராமத்துல இருக்கவங்களாம் சொல்றது என்னன்னா, ரொம்ப காம், ரொம்ப அலட்டிக்கவே மாட்டாப்புல, ரொம்ப ஹம்பிள், ரொம்ப தன்னை வந்து ஒரு இவ்வளோ பெரிய விமானப்படை அதிகாரின்னு சொல்லி அந்த மாதிரியான கர்வத்திலேயோ இல்லை இதுலயோ இருக்கக்கூடிய மனிதர் கிடையாது. பட் ரொம்ப ரொம்ப டிட்டர்மைண்ட், தான் எடுத்த காரியத்தை முடிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப டிட்டர்மைண்ட். அந்த டெடிகேஷனோட தான் சைனிக் ஸ்கூல்ல ஆரம்பிச்சு என்டிஏ போய், அதன் பிறகு ஸ்டாஃப் காலேஜுக்கு போய், பிறகு நேஷனல் டிஃபென்ஸ் காலேஜுக்கு போய் இவ்வளோ ஒரு முக்கியமான பதவியில் இவர் இருக்கிறாரு. இவரை கூப்பிட்டு இந்த பொறுப்பை அவர்கிட்ட கையில ஒப்படைக்கிறாங்க எந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல அப்படின்னா அவருடைய தலைமை பண்பு அப்படின்றது என்னவா இருக்கும் அப்படின்றத மட்டும் யோசிங்க. ஆனா அவங்க அப்பா ஜே எல் யாதவ் அவருக்கு ராணுவத்துல இவருக்கு போறதுக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு. இல்ல நீ ஸ்டேட் கவர்மெண்ட்ல நீ ஜாயின் பண்ணு, ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுன்னு சொன்னாரு. பட் நீ விமானப்படைக்கு நீ ராணுவத்துக்கு போயே ஆகணும், உனக்கு நீ எடுக்கிற முடிவு கரெக்டுன்னு சொல்லி இவருக்கு ஆதரவு கொடுத்து மோட்டிவேட் பண்ணது அவங்களுடைய அம்மா ஊர்மிளா தேவி அவர்கள். எந்த அளவுக்கு ஒரு அந்த தாயாரோட இது இருந்திருக்கு பாருங்க. தன்னோட பையனை வந்து நீ போ நீ போ நீ போய் ராணுவத்துல ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு உத்வேகம் தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கு அவரை. இப்போ ஆஹ் அவருடைய வில்லேஜ் ஜுன்னிகாலா வில்லேஜ் அப்படின்றது இன்னைக்கு உலகம் முழுக்க தெரியுது. நம்ம காணொலி மூலியமா இப்ப நிறைய பேருக்கு தெரியும். அந்த மொத்த கிராமம் சின்ன கிராமம், இன்னைக்குமே ரொம்ப சின்ன கிராமம். நம்மளுடைய ராம்நாட்ல இருக்கக்கூடிய ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை எடுத்தீங்கன்னா அதை விட ஒரு குக்கிராமமா நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ரிமோட் ஏரியா. அந்த கிராமமே இன்னைக்கு மிகப்பெரிய லெவல்ல தங்களுடைய ஹீரோ வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட போய் இன்டர்வியூ எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க அம்மா சொல்றாங்க, என் பையன் ஒரு தேசபக்தன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பாவுக்கு சர்ப்ரைஸ், இவர் என்ன பண்ணாரு, இவரோட ரோல் என்ன, எவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறாரு அப்படின்லாம் அவங்க அப்பாட்ட அவங்க அம்மாட்டெல்லாம் பெருசா சொன்னதே கிடையாது. இவரை டிவியில பார்க்கும்போது பக்கத்துல இருக்கவங்களாம் கூப்பிட்டு டிவியில பார்த்து அப்புறம் மொபைல் எல்லாம் காமிச்சிருக்காங்க. அப்பாவுக்கு வந்து அவ்வளவு சந்தோஷம், என்ன இப்ப பையனை வந்து மொத்த உலகமே இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கு, இது வரைக்கும் என்கிட்ட அதெல்லாம் சொன்னதே இல்லை அப்படின்ட்டு. நான் ராணுவ ரகசியங்களை ஜென்ரலா வீட்டுக்குள்ள பேச மாட்டாங்க. அவங்களுடைய மாமா, அவருடைய மாமா எங்க தாத்தாவுடைய அந்த கனவை, அனூப்லால் யாதவ் அவர்களுடைய கனவை இவர் நிறைவேற்றிட்டாரு. எங்க குடும்பத்துல இருந்து யாரா ஒருத்தர் விமானத்துல பறக்கணும், விமானத்தை ஓட்டணும்னு சொல்ல கனவை எங்களுடைய புதல்வனான ஏ கே பாரதி அவர்கள் நிறைவேற்றிருக்காரு அப்படின்ற ஒரு சந்தோஷம். அந்த மொத்த வில்லேஜ் சந்தோஷப்படுது. அவங்க வில்லேஜ்ல போய் கேட்கறாங்க, போன வருஷம் லீவுக்கு வந்தாரு, எப்ப வந்தாலும் அவங்க ஊர்ல ஜென்ரலா அந்த மரியாதை இன்னைக்கும் நம்ம அந்த மரியாதையை விட்டுட்டோம், நம்ம தாண்டி நிறைய வந்துட்டோம். நம்மளுடைய இது அடிப்படையா நம்ம பெரியவர்களை பார்த்தா காலத்தொட்டு வணங்குறது. அவ்வளோ பெரிய விமானப்படையோடைய தளபதி போன வருடமும் வீட்டுக்கு போகும்போது அங்க ஊர் பெரியவர்கள்லாம் பார்த்து காலை தொட்டு வணங்கிட்டு அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து நீங்க எல்லாம் படிக்கணும், நல்லா மேல வரணும்னு சொல்லி அந்த மோட்டிவேஷன். ஏ கே பாரதி அவர்களுடைய பசங்களுமே அந்த வளர்ப்பு எப்படி இருக்குது பாருங்க, அவங்களுமே டவுன் டு எர்த்து, தன்னுடைய தந்தை ஒரு மிகப்பெரிய விமானப்படை அதிகாரி, அந்த மாதிரிலாம் கர்வமே இல்லாம ரொம்ப இயல்பா ரொம்ப சகலமா ஜாலியா பழகக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்றத அந்த ஊர் மக்கள் தெரிவிக்கிறாங்க.
ஏ- யாராவது ஒரு பெரியவர் அந்த ஊர்ல பார்த்தாங்கன்னா முதல்ல காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவர் அடுத்த இது இருக்கும். ஸோ அந்த வளர்ப்பு, நம்மளுடைய கலாச்சாரம் எந்த அளவுக்கு ஒரு முக்கியம் அப்படின்றத பாருங்க. குழந்தைகள், அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை, கிராமத்து குழந்தைகளை மோட்டிவேட் பண்றாரு. நீங்க எழுதி வச்சுங்க, இந்த கிராமத்துல இருந்து, ஜுன்னிகலா கிராமத்துல இருந்து இன்னும் நிறைய பெரிய பெரிய அதிகாரிகள், நாட்டோட தலைவர்கள்லாம் வரதான் போறாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பசங்களுமே அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஹம்பிளான ஒரு இதுதான் இருக்கிறாங்க. அந்த வீடுமே இன்னைக்கு ஒன்றும் பெரிய லெவல்ல இல்லை, ஒரு சாதாரண ஒரு ஓட்டு வீடு தான். ஸோ அந்த மனிதனுடைய நேர்மை எந்த அளவுக்கு இருக்கும், அந்த மனிதனுடைய தலைமை பண்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஆஹ் இந்த ஊடகங்கள்லாம் கொஞ்சம் எடக்கு முடக்கா கேட்குற கேள்விக்கு our job is to hit the terrorist, not to count the body bags, it's their job to do it அப்படின்னாரு. இன்னைக்கு அது டிஷர்ட் ஸ்லோகனா இருக்கு. ஸோ இந்த ஸ்டோரியை நம்ம ஏன் கவனிச்சு பார்க்கணும் அப்படின்னா, நீங்க என்ன ஆயுதங்கள் வாங்கி நீங்க எவ்வளவு பெரிய மாடர்னைசேஷன் பண்ணாலும் the man behind the machine is very very important. அந்த ஆயுதத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மனிதன், அந்த ராணுவ தலைமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ராணுவ தலைமை என்னைக்குமே நம்ம நாட்டை காத்துட்டே இருந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஹை மெரிட்ல ஒரு தேசபக்தர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள் இருக்கக்கூடிய இடம். ஸோ ராணுவ தலைமை எவ்வளவு முக்கியம் அப்படின்றது அரசியல் தலைமை ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, பட் அதை செயல்படுத்தக்கூடியது ராணுவ தலைமை தான். அந்த ராணுவ தலைமை எவ்வளவு முக்கியம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ உங்களுடைய ஹீரோஸை, உங்களுடைய இன்ஸ்பிரேஷனை, உங்களுடைய மோட்டிவேஷனை நீங்க யாரை ரோல் மாடலா வைக்கிறீங்க அப்படின்றத நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது தான் இந்த காணொலி. So Thiru Air Marshal A K Bharati அவர்களுக்கு நம்மளுடைய மிகப்பெரிய சல்யூட்.